சரி சாமி,
நான் ஆளக்கூடிய தேசம்.
ஊன் இப்படி தான் போகிறது. என்னத்துக்கு ஈடு வாங்கணும் எங்கிட்டலாம்? எவ்வளோ சம்பளம் கொடுத்துருவாங்க? காலையில் பூரா திருட்டு தின்னுட்டு போவோம். ஆளுக்கு இரநூறு வருதோ முந்நூறு வருதோ தெரியல.
ஏய், என்ன கிடாங்க பார்த்தம்பி.
ஐயா ஆ யாருக்கு தெரியும்?
ஏய், பணம் முப்பத்தஞ்சாயிரம்டா, கொஞ்சமா இல்ல.
நண்பா
சம்பளம் முப்பத்தஞ்சாயிரம் உனக்கே கவலை.
நெசமாவா?
அதுதான்
சரி விடு. ஏதோ இது வர்றது வருஷம் சாமி, இவ்வளோ ஈடு வாங்குறோம். ஐயா நீ எல்லாம் காலையில் என்னை பட்டுன்னு கொண்டு போயிரு. என்னத்துக்கு எங்கேயோ கடந்தவங்களாம் வந்து அடிக்குதுங்க என்ன. என்னத்துக்கு இந்த வேலை நமக்கு?
வண்டியில தான் கொண்டு போவ ஆயா.
என்ன நூற்றி எட்டுலையா?
இல்ல இல்ல,
சரி ஆயா நல்லா வச்சுறா, எல்லாரையும் நல்லா வச்சிரு, என்னையும் நல்லா வச்சிரு.
நண்பா, இன்னும் நல்லா வைக்காது.
சரி நான் தான் போயிட்டு போறேன். என்னப்பா உங்ககிட்டலாம் ஈடு வாங்கிட்டு கிடக்கிறத விட போயிடணும், அக்கடான்னு போய் தொலையணும்.
ஏய், நீ நீ போற இடமெல்லாம் குட்டிச்சோறு தான்.
ஆ போய் சேர்றது நீ எல்லாம் எதுக்குற? என்ன சொல்றேன் எசமே?
நண்பா, தங்குதோறும் ஆண்டு இருக்கக்கூடிய மாயக்கண்ணன் என்று சொல்கிறாயே,
ஆ
உனக்கு இன்று திருமணம் ஆனதா?
ஆமா கல்யாணம்
ஏன் நீ பண்ணியா இல்லை நான் பண்ண?
இல்லை நீ இல்லை, எனக்கெல்லாம் யார் சாமி பொண்ணு கொடுக்க போறாங்க கூத்தாடி பையனுக்கு?
என்ன கேட்கிறியா இல்லை ஒன்னும் கேட்கிறியா? அப்படி இல்லடா டே, ஏலகிரி கொண்டு போய் குட்டிச்சோறு பண்ண.
ஏ ஒண்ணுதான் மேட்சிக் பண்ணது.
நண்பா, என்னுடைய ஆசைக்கும்
நீ அங்க போயிட்டியா?
என்னுடைய அழகுக்கும் என்னுடைய பாசத்திற்கும்
ஆ இன்னும் அழகுக்கும் நான் சாமி.
நான் வரக்கூடாது.
ஆ அப்பேற்பட்ட உனக்கென்று திருமணம் முடிந்தது சாமி.
ஆ ஆதிலட்சுமி என்று சொல்வார்கள்.
உதயலட்சுமி. ஆ
இந்த கோமாளி காட்டுங்களா
ஆதிலட்சுமி திருமணம் செய்து
சரி சாமி, அதான் வந்துட்டான். ம் பாரு என்ன அழகு பாரு மூஞ்சி.
நண்பா அது விட போகட்டும்.
ஆ ஆ ம் ஆ
அப்படி இருந்தாலும் இந்த மாயக்கண்ணன் இந்த உலகத்தை படைக்க வேண்டும், காக்க வேண்டும் என்பதற்காக இந்த விஷ்ணு பகவான் அகம் என்பது ஆயிரத்தி எட்டு அவதாரங்கள் நூத்தி எட்டு, தாங்கிய தசாவதாரங்கள் பத்து.
ஆ எட்டு நூற்றி எட்டு. ஆ
அவதாரத்தில் பத்து அவதாரத்தில் முதல் தாங்கிய அவதாரம் என்ன தெரியுமா?
ஆ நீங்கள் தாங்கி அவதாரத்தை சொல்றதுக்கு ஒரு இருக்கட்டும் சாமி.
ஆ
எங்களெல்லாம் படிச்சது நீ தானே சாமி.
சரி,
அந்த முறையை மட்டும் வச்சாமி இவ்வளோ கலராக படிச்சுவிட்ட. அங்கே பாரு கெண்டை பாணி பாணி போயிட்டாங்க. ம் ஆ இருந்தாலும்
மச்சம் கூர்மம் வராகம் நரசிம்மம்
ஆ ஆ வரி வரி.
வாமனம் பரசுராமன் ராம அவதாரம், பலராமன் கிருஷ்ண அவதாரம், கல்கி என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரத்தை நான் தாங்கி
ஆ இப்படி. ஆ ஆ சரிங்க.
அதுக்கு மேல் என்ன காரணம் தெரியுமா?
ஆ
நாராயணா நாராயணன் என்று ஒரு சத்தம் வருகிறது.
சாமியா முன்னே காட்டு.
ஏன் எழு
நாராயணா நாராயணா நாராயணா. தாத்தா,
பேரா
தங்களுடைய திருவடி ஒரு பாதத்திற்கு பேரனாகி இந்த நாரதன் ஆயிரம் கோடி வந்தவர்கள் புரிந்தேன் தாத்தா.
ஆ பேரா, என்னுடைய பாதத்தை வழிபட எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
தாத்தா, ஆ எப்படி?
என் பாதமாது பணிந்ததாலே. அதே போதும், அதே போதும்.
நீ பாங்குடனே வாழ வேண்டும்.
உந்தன் பாதம் பணிந்ததாலே
தாத்தா
இந்த நாட்டிலையும் வாழ வேண்டும்.
அவ்வளவுதான் மாமூனி. பாத்துக்கிறப்போ
என் திருவாழையே பணிந்ததாலே.
என்னப்பா பாத்துக்கா
லைவான போடுற யூடியூப் சேனல் பேர் என்னது?
செல்வம் கிராமிய தெருக்கூத்துன்னு பேர்.
ஏன்னா இந்த பாருலகை ஆள
இப்போ மு இப்போ முடிஞ்சிருச்சு.
இல்லை, உன் சேனல் பேர்.
வேண்டும்.
Selvam Giramiya Therukoothu, Selvam Giramiya தெருக்கூத்துன்னு பேர்.
ஆ போனதா கீழே வந்துடாம டேய்
தாத்தா.
பேரா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியினால் இந்த பூவலைகள் பாறைகளை நீ எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்க வேண்டும் தெரியுமா?
ஆ ஆ சரி. ஆ
சிறு சிறப்புடன் வாழ்ந்திருக்க கடவாய்.
தாத்தா, அப்படி இருந்தாலும் என்றைக்கும் வராத இந்த நாரதன் இன்றைக்கு எதற்காக உணர்த்துவதற்கே தெரியுமா?
பேரா சரி, இன்னைக்கு
காலையில சம்பளம் வாங்கிட்டு போலாம்னு வந்துக்கிறேன்.
ஏன் என்ன காரணம்?
தாத்தா,
ஆ
சும்மா வர போற
இந்த பூ உலகை சுற்றி வந்தேன், ஒரு புதுமை ஒன்று கண்டு வந்தேன்.
சரி, நானும் ஒரு நாரதன், ஒரு நொடிக்கு உலகத்தை சுற்றி வரக்கூடிய நாரதன்.
ஆ ஆமா
சுற்றி வரும் பொழுது ஏதோ ஏதோ ஒரு அதிசயத்தை கண்டேன் என்று கேட்கிறாய்.
ஆமா
அப்படி என்ன அதிசயம்?
தாத்தா, இதோ
சாமி, இந்த நாரதம் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு அதிசயத்தை கண்டுபிடிச்சேன் சாமி.
என்ன
மூணு பேர் குடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க சாமி. இது ஒரு அதிசயம் சாமி.
அது? அவங்க காசு அவங்க போட்டு குடிக்கிறாங்க, உனக்கு வாங்கி தர சொல்றியா?
அப்ப அப்படின்னு அவருக்கு வேற அதிசயமாக்குமா?
ஏய் அதிர்ஷ்டம்ன்றா, ஒரு அதிசயம்
அதிர்ச்சம் இல்லையா?
கிடையாது.
இல்லை அதிர்ச்சம் வேணுமா கஷாயமா இல்லை அதிர்ச்சமா கொடுத்தா
பேரா,
தாத்தா.
தின்னு.
பேரதிர்ச்சியான ஒரு பேர் அதிசயான ஒரு அதிசயத்தை கண்டாய்.
ஆமா ஆமா தாத்தா, இந்த பூ உலகில் இருக்கக்கூடிய வாழை மரத்திற்கு எத்தனை குலைகள் இருக்கும்?
என்ன சொல்ல பார்க்கலாம். ஒரு வாழை மரத்துக்கு ஒரு குலைதான் இருக்கும்.
ஒரு வாழைக்கு ஒரு குலை.
சரி,
இந்த பூ உலகை சுற்றி வரும் பொழுது ஒரு வாழையில் இரு குலைகளை கண்டேன் தாத்தா.
ஐயோ இது என்ன அதிசயம்?
ஆமாம் தாத்தா.
ஒரு வாழை மரத்திற்கு ஒரு வாழை குலை தான் இருக்கும்.
ஆமா.
இதோ இரண்டு குலை இருக்குது என்று சொல்கிறாய்.
ஆமா.
அந்த அதிசயத்தை நானும் பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
என்னை கூட்டி போய் காட்டு நாரதா.
தாத்தா, தங்களை கூட்டி செல்வது எனக்கு ஒரு விஷயம் அல்ல.
ஆ ஏன்?
நான் கூட்டி போகும் வரை நீ எங்கேயும் போகக்கூடாது.
ஆ உன்னுடன் பின்தொடர்ந்தே வருகிறேன்.
ஆமா.
உன்னை நம்பி வர்றதுக்கும் கொஞ்சம் சிரமமா தான் இருக்குது.
நம்புங்கள் தாத்தா, உங்களை எங்கே கூட்டி சென்று விடுகிறேன் என்று பாருங்கள்.
நம்பி வரலாமல்ல? அப்படியே ஆகட்டும் பேரா, போலாம்.
ஆகட்டும், சென்று வருகிறேன். நாராயணா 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 நாராயணா. கடவுளே!
என்ன யார் நீ?
அச்சுதா நதிமாயநாயர் பணியில் வளர்ந்த கண்ணா, கஞ்சனை கோவிந்தனை காதல தீக்கி வச்ச
சத்யாவதி.
நட்ட நரவத்தின் மேலே ஏறி நின்று நளினமா பள்ளி கொண்ட பச்சை திருமேனிய பரந்தாம கருணை நேரி வந்து என்னை காத்தருள்வாய் கிருஷ்ணா.
ஆச்சா? வந்துருச்சா?
அலலை மேற்பள்ளி கொண்ட ஆதிநாராயண எங்கள் அன்புடனே வந்து காப்பா சோமசுந்தரா.
லைவ் போட்டாலும் வரும்டா.
சோழக்கிலே போடு, சோழக்கிலே போடு.
கிருஷ்ணா கண்ணா, மணிவண்ணா, மாதவா, கோவிந்தா, கேசவா, மதுசூதனா, உன் பொன்னான திருவடிக்கு இந்த சத்தியவதி அணியும் கோடி வணக்கத்தை செய்திருக்கின்றேன் கண்ணா.
பெண்ணே சத்யாவதி. ஆ சொல்லு
வணக்கம்.
பெண்ணே சத்யாவதி,
கடவுளே,
இந்த ஒரு கடவுளை மயவா கண்ணா என்று சொல்லி என்னுடைய பாதத்தை பணிகிறாய் அல்லவா? நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி
இந்த பூவலைகள் பொட்டுலைகள் சீரும் சிறப்புடன் சுகம் மாங்கல்யத்தோடு இருக்க வேண்டும்.
கண்ணா? கடவுளே,
சத்யாவதி.
எங்க மன்னவானே கண்ணா, மாட்டிருக்க
ஐயோ,
எல்லாரும் பொட்டாடி இந்த பூமியில இருக்குதையா. என் புருஷன் செத்த படமா கிடக்குறாரு.
என்னன்னு தெரியல.
இந்த புண்ணியாலும்
சத்தியாவதி,
ஐயா செத்திருக்க நான் பூவாடி இந்த பெண்மணி இருப்பதப்பா.
என்னம்மா சொல்கிறாய்?
எங்க கடவுள் தான் மாட்டிருக்க. என் புருஷன் செத்து கிடக்கிறார்.
சத்தியாவதி, சத்தியாவதி,
என் புருஷன் செத்து படமா கிடக்கிறார். எப்படி கொண்டு வர போறது? எப்படி சொல்லலாம்? எப்படி கொண்டு வர போறது?
ஆ அடிக்க வேண்டாமா?
என் புருஷன் செத்த படமா கிடக்கிறார்.
அம்மா, நாங்க தேவரம்மா.
எதிரி என் புருஷன் செத்த படமா கிடக்கிறார்.
எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோம் நம்ம.
என் புருஷன் செத்து செத்து படமா கிடக்கிறார்.
ம்
நான் அவரை தெய்வலோக தூக்கி கொண்டு வந்து அழுத கண் சிந்தனையாக இருக்கிறேன்.
ஆமா சாமி.
இந்த பெண்களுக்கு ஏன் இந்த சோதனை?
ம்
தெய்வம் என்ற கர்வமா?
ஆ
என் புருஷனுக்கு உயிர் கொடுத்துட்டு தான் அந்த பக்கம் போகணும்.
என்னம்மா?
அம்மா சத்தியாவதி, இது என்னம்மா இது?
அம்மா
ஒரு
ஏம்மா நாம இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோம். கோயில் பூச்சாரில இருந்து பயங்கரமான கஷ்டத்துல இருக்கிற. அப்படி எப்படியும்
சத்தியாவதி,
நீ என்ன செய்வே தெரியாது.
அனாமத்தா முப்பதாயிரம் போச்சு.
சத்தியாவதி,
என் புருஷனுக்கு உயிர் கொடுத்துட்டு தான் அந்த போகணும், கட்டி வைக்கணும்.
சத்தியாவதி, நானும் ஒரு கடவுள். இந்த கடவுளை வேண்டி ஏதாவது வரம் கேட்டாலும் தருவது எனக்கு ஒரு கடவுளுடைய வழி.
கடவுள் என்ற கர்வமா?
உண்மைதான்.
கடவுள் என்ற கர்வமா? இந்த பெண்ணோடு விளையாடுறதுக்கு நானா கிடைச்சேன்?
ஒரு கடவுளை வேண்டினால் சோமங்கயத்தோடு இருக்க வேண்டும் என என்னுடைய நாமதானங்களை சொல்ல வேண்டும்.
அப்போ உன்னை நான் வேண்டினேன், என் புருஷன் உயிரோடு வரணும்.
ஆமா
என் புருஷனுக்கு உயிர் கொடு.
அம்மா சத்தியாவதி, அதாவது நாங்களும் தேவர்கள்.
என்ன? சரி,
தேவர்கள் வந்து எப்படி தெரியுமா?
எப்படி?
உயிர்களை காப்பாற்றுவது மட்டும்தான் எங்களுடைய வேலை.
சரி, என் புருஷன் செத்த படமா கிடக்கிறாரு, அவருக்கு உயிர் கொடு, இல்லாவிட்டால் உன்னை விட மாட்டேன்.
உயிர்கள். ஆமா அம்மா, இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
யமலோகத்தை ஆண்டு வரக்கூடிய, தென் திசையை ஆண்டு வரக்கூடிய யமதர்மன் இருக்கிறார்.
அந்த யமன் தான் காரணமா?
அவரிடத்தில் சென்று உனக்கு வேண்டிய வழிமுறைகளை கேட்டுக்கொள்ளலாம்.
ஒரு இடத்துல உட்காரு, அந்த யமனா நானா பாக்குறேன்.
அப்படி இருந்தாலும் இதுக்கெல்லாம் காரணமானவர் யார் தெரியுமா?
ம், யாரு?
நாரத மாமுனி இருக்கிறார்.
அப்படியா? இருக்கட்டும், உட்காருங்க.
அவரோட
நாரதா, எங்க என் புருஷன்
அம்மா,
பேரா
உயிர் கொண்டாந்துட்டியா?
என் தாத்தா கொடுக்கவில்லையா?
பேரா,
அவராலையும் முடியல.
தாத்தா,
என்னை கொண்டு போய் இப்படி எல்லாம் விட்டு சதியில் விட்டுட்டியப்பா.
நான் முதலேயே சொன்னேன், உங்களை யார் வேண்டினாலும் நீங்கள் செல்லக்கூடாது என்று கூறினேன்.
ஆ
நான் கூறியதை கேட்காமல் நீங்கள் வந்தது உங்களுடைய தவறு.
உண்மைதான்.
ஏய், என்ன நியாயம்? என் புருஷனுக்கு உயிர் கொடுக்கணும், உயிர் கொடுக்கணும், என் புருஷனுக்கு உயிர் கொடுக்கணும், உயிர் உயிர் என்னடா?
ஐயோ அம்மா, தாயே, ஐயோ வேண்டுமா வேண்டுமா?
என் புருஷனுக்கு உயிர் கொடுக்கணும்.
எங்க அடிச்சாலும் இந்த ஜாலி இறங்கிட்டே
நாரதா, சீக்கிரம்
சற்று பொறுமையாக இருங்கள்.
தேவதி.
ம் ஏ கேன புண்டை, நீங்க அடி வாங்குங்கடா, நான் என்னடா பொறுமையா இருக்கணும்?
யம தர்மராஜரையும் அழைத்து வருகிறேன்.
என்ன என்ன பாடு கூப்பிடுறீங்க?
என் புருஷனுக்கு உயிர் கொடுக்கணும். இல்லாவிட்டா சும்மா விடுவேன்.
ஐயா சென்று வருகிறேன். நாராயண நாராயண.
நாரவாயா நாரவாயா.